இது நம்மளோட சார்ட் பேட்டர்ன் சீரிஸில் முதலாவது வீடியோவாக டபுள் டாப்பு. மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா கிளியர் லோவிலேருந்து ஒரு ஹை கிரியேட் பண்ணி ஒரு ஃபஸ்ட்டு டாப்பு, ரெண்டாவது நெக்லைன் ஓபே பண்ணி ஒரு செகண்ட் டாப் கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ செகண்ட் டாப் வந்து பிரேக் கொடுத்து மார்க்கெட் ரீடெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு செல் கால் எடுக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த இமேஜில் பார்க்குறோம். ஸோ ஒரு கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் மார்க்கெட்டில் காமிக்கிறேன் பாருங்க. மார்க்கெட் கிளியராக லோவிலேருந்து ஒரு ஹை போய் ஒரு ஃபஸ்ட்டு டாப் கிரியேட் பண்ணியிருக்கு. செகண்ட் நெக்லைன் ஒபே பண்ணி அகைன் ஒரு செகண்ட் டாப் கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த இடத்துல வரும்போது என்ன ஆயிருது, ஒரு டபுள் டாப் அப்படிங்கிறது ஃபார்மேஷன் ஆனதுனால ஸோ இங்கேருந்து நல்லா ஒரு ஃபால் ஆகி நம்மளோட நெக்லைனை பிரேக் பண்ணியிருக்கு. பிரேக் பண்ணதுக்கப்புறம் வந்து செல் கால் எடுத்துடக்கூடாது. பிரேக் அவுட் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரீடெஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் தான் செல் கால் எடுக்கணும். ஸோ அதோட ஸ்டாப் லாஸ் ப்ரைஸ் என்ன அப்படின்னா அதோட ஸ்விங் ஹை வச்சுக்கணும். டார்கெட் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா அதோட ஸ்விங் லோ வச்சுக்கணும். மார்க்கெட் பாருங்க கிளியராக பிரேக் அவுட் கொடுத்துட்டு ஒரு ரீடெஸ்ட் பண்ணதுமே மார்க்கெட் என்ன இருக்குது, ஒரு நல்ல ஒரு ஃபால் ஆயிருக்கு. இன் பிட்வீனில் விக்ஸு அந்த மாதிரி லைட்டாக லிக்விடிட்டி கிராப்லாம் இருக்கும், அதை பற்றி க கண்டுக்க வேண்டாம். ஸோ ஓவராலாக டபுள் டாப் அப்படின்னா இது பேஸ் பண்ணி தான் ஒர்க் ஆகும். பிரேக் அவுட் பண்ணதுக்கு அப்புறம் ரீடெஸ்ட்க்கு அப்புறம் தான் செல் கால் எடுக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி அப்டேட்ஸ் ஒன்று நினச்சிங்கன்னா நம்ம சேனல் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.